வணக்கம், இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி பிப்ரவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளாக நமது பண்ணை மூலமாக வீட்டு வளர்ப்புக்கேற்ற நாட்டின மாடுகள், குட்டையின மாடுகளை வந்து தமிழ்நாடு முழுவதும் கடந்த ஐந்து வருடமாக செய்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய புது வரவாக நமது பண்ணைக்கு வந்திருப்பது சுத்த மயிலை நிறத்தில் நல்ல குணமான, சுழி சுத்தமான, அழகு லட்சணம் பொருந்திய முகலட்சணமான நல்ல கொம்பு அமைப்புள்ள ஆண்கள் பெண்கள் இருபாலரும் பிடிப்பதற்கு கறவை எடுப்பதற்கு உகந்த மடிக்கூச்சமில்லாத தலையீற்று நிறை சினை பசு இன்று விற்பனைக்கு வந்துள்ளது. பல் விவரம் தற்போது ரெண்டு பல். நல்ல குணமான பசு, நிறை சினை, தற்போது எட்டரை மாதம் சினை நிறைவடைந்துள்ளது. மடிக்கூச்சம் சுத்தமாக இல்லை. அதனுடைய விவரங்கள் தற்போது காட்டுறோம். அதனால் கறவைக்கு கால் அணைக்க தேவை இருக்காது. கால் அணைக்காமலே ஆண்கள் பெண்கள் இருபாலரும் கறவை எடுக்கலாம். ஒரு நேரத்திற்கு கன்றுக்கு போக ஒன்றரையிலிருந்து இரண்டு லிட்டர் வரைக்கும் இந்த பசுவில் கறவைத்திறன் இருக்கும். பொது சுழி விவரங்கள் காட்டுகிறோம். நெற்றி ராஜா சுழி ஸ்தானத்தில் சரியாக உள்ளது. கொண்டை சுழி ஒரே சுழி ஸ்தானத்தில் சரியாக உள்ளது. முதுகில் திமிழுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சுழியும் ஸ்தானத்தில் சரியாக உள்ளது. ஆக தவறான சுழிகள் ஏதும் இந்த பசுவில் இல்லை. சுழி சுத்தமான வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற நல்ல குணமான பசு இது. நடை பழக்கம், கயிறு பழக்கம் அதுவும் நன்றாக உள்ளது. எனவே புதிதாக வீட்டு தேவைக்கு, வீட்டு பால் தேவைக்கு நாட்டு பசு, சினை பசு வாங்க விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக இந்த பசுவை எந்தவித தயக்கமோ பயமோ இல்லாமல் வாங்கி வளர்க்கலாம். இன்னொரு ஒரு மாதத்திற்குள் கன்று போட்டுவிடும். குறைந்த அளவு தீவன வசதி, மேய்ச்சல் வசதி இருக்கிறவங்க இந்த மாட்டை தாராளமாக வாங்கலாம்.
இப்பொழுது மடிப்பை விவரம் காட்டுறோம் உங்களுக்கு. நான்கு காம்புகளுமே சீரான அளவில், சமமான அளவில், நல்ல பூங்காம்பாகவும் இருக்குது. அதனால் கறவை எடுக்கிற எடுக்கிறவங்களுக்கும் எளிமையாக இருக்கும். நல்ல தோல்பை சுருக்கமும் இருக்குது, அதை காட்டுறோம். தோல்பை சுருக்கம் நல்லா இருக்கிறதுனால இந்த பசுவினுடைய கறவை திறனும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அனுமானிக்க முடியும். ஸோ சிவகங்கை மாவட்டத்திலிருந்து நம்மது உள்ளூர் இன நாட்டு மாடுகளை வந்து தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து நிறைய சினை மாடுகள், பால் மாடுகள், வளர்ப்பு கன்றுக்குட்டிகள் வந்து தொடர்ந்து பதிவேற்றிக்கிட்டே இருக்கிறோம். இந்த பசு உங்களுக்கு பிடித்திருந்தாலோ, இதுபோல் இனி வரக்கூடிய பசுக்களில் எது பிடித்திருந்தாலும் ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துள்ளோம். தமிழ்நாடு முழுவதுமாகவும் நம்ம வாகன வசதியும் நம்ம பண்ணையிலேருந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம். அல்லது நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து நம்ம பண்ணையிலேருந்து எடுத்துக்கிட்டு போகிறதுனால எங்களுக்கு சந்தோஷம். தொடர்ந்து மக்களிடமிருந்து நாட்டு பசுக்கள் நம் பண்ணையிலிருந்து வாங்குவதற்கு காட்டக்கூடிய ஆதரவுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். இந்த ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து தேவைப்படுது. உங்களுக்கு நிறைய மாடுகள் கொடுக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி.